அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான், யாரும் சொல்லாதது. இது வந்து இதை வச்சு என்ன சொல்றான்னா, ரொம்ப ஈஸியா வந்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். ஆனா அதுக்குண்டான கோவில்கள் கிடைக்கணும். உங்க ஊர்ல இருப்பதற்குண்டான சந்தர்ப்பங்களோ தன்மைகளோ இருக்காது. அப்ப அந்த மாதிரி இல்லைனாலும் அதற்கு எப்படி சரி பண்ணுவது அப்படிங்கிற ஒரு வழிமுறையை நான் சொல்றேன். நீங்கள் வந்து பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைப்பீர்கள். ஜோதிடத்துல வந்து திசைகள் என்று ஒன்று சொல்லப்பட்டுள்ளது. இதை யாராச்சும் பயன்படுத்துறோமா? ஒருத்தர் ஒருத்தர் கேட்பாங்க, திருமண பொருத்தம் பார்க்கணும், மாப்பிள்ளை எந்த இடத்துல இருந்து வருவாரு அப்படின்ட்டு, பொண்ணு எந்த இடத்துல இருந்து வரும் அப்படின்ட்டு. அதுவும் சொல்லிடலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் கல்யாணம் முடிக்க போற ஆணுடைய பெயரை சொல்லலாம். நம்ம வீட்டுக்கு வர்ற பெண் என்ன பெயர் உள்ளவர்களாக எந்த எழுத்தில் உள்ளவர்களாக வரலாம் என்று சொல்லி நாலு எழுத்துக்கள் கொடுக்கலாம். ஒரு இருபத்தைந்து வருடத்திற்கு முன்னாடி என்னென்ன லக்கணங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்களை இணைக்கலாம், ராசி அவங்களுடைய ரா நட்சத்திரத்திற்கு பிளஸ் எந்த திசையிலிருந்து பெண்ணோ ஆணோ வருவார்கள், என்ன பெயருடையவர்களாக இருப்பார், இதுதான் ஜோதிடத்தில் வந்து இன்னும் இது யாருக்கும் தெரியாது தெரியாது. அப்ப இதை வந்து இவ்வளவு தூரம் நுணுக்கங்கள் வந்து முன்னோர்கள் கற்றுத்தந்ததுதான். நம்ம யாருமே அதற்கு உரிமை கொண்டாட முடியாது. அந்த விதத்தில் நீங்கள் வந்து இந்த திசைகள் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் இருக்கு. திசை மேசம் கிழக்கு, ரிஷபம் தெற்கு, மிதுனம் மேற்கு, கடகம் வடக்கு. இந்த நாலு திசை வந்துருச்சு. இதே மாதிரி தான் நெருப்பு, மண்ணு, காற்று, ஜலம். நெருப்பு, மண்ணு, காற்று, ஜலம். அப்ப கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இதுக்கு ஏன் வந்து இந்த திசைகளை அவன் குறித்தான், ஏன் திசைகளை குறித்தான், திசைகளை வந்து ஏன் வச்சான், இந்த திசைகளினால் வந்து நம்ம அடைய போகின்ற நன்மை என்ன என்பதை வந்து யாருமே இன்னைக்கு வரைக்கும் சிந்தனை பண்ணி பார்த்தது கிடையாது. இந்த திசைகளை வச்சு நம்ம என்ன நன்மை அடைய போறோம் அப்படின்னு சொன்னா, அங்கதான் பெரிய வந்து என்ன சொன்னான்னா ஆயிரம் வாட்ஸ் பல்பு இருக்கு, அவ்வளவு பெரிய வெளிச்சம்.
இப்ப ஒரு மனிதனுக்கு ஒரு திசை எங்கிருந்து நடத்துது, அந்த கட்டம் மட்டும்தான். அது எந்த சாரத்திற்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த சாரம் அப்படிங்கிறதுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப ராசி கட்டத்தில் ராசி கட்டத்துல எந்த திசையில் எந்த திசையில் அந்த கிரகம் உட்கார்ந்திருக்கிறதோ, அப்ப அதுக்குன்னு ஒரு பரிகாரம். அந்த கோ இந்த திசை நடக்குது, இந்த மாதிரி இருக்குது, கஷ்டமா இருக்குது, இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த கோயிலுக்கு போகலாம். ஆனால் எந்த திசை பார்த்து இருக்கின்ற கோயிலுக்கு போனால் நீங்கள் இலகுவாக வெற்றி பெறுவீர்கள். இலகுவாக வெற்றி பெற பெறணும் இல்லையா? அப்ப இப்ப தெய்வங்கள் எல்லாம் என்ன சொல்றான்னா, எல்லா திசையும் பார்த்துருக்குது. கிழக்க பார்த்துருக்குது, மேற்க பார்த்துருக்குது, தெற்க பார்த்துருக்குது, வடக்க பார்த்துருக்குது, எல்லா திசையும் பார்த்துருக்கு. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தான் இருக்கிறது, எல்லா இடத்துலையும் இல்லை. இப்ப எங்க ஊர்ல எல்லாம் முருகன் வந்து என்ன சொல்றான்னா வந்து தெற்க பார்த்துருக்கிறார், தென் மேற்கு திசையை பார்த்தா இருக்கார், தென்மேற்கு திசையை பார்த்தா இருக்கார். அப்ப தென்முக கடவுள், தென்முக கடவுள்னா அங்க யாருக்கு வந்து அகத்தியருக்கு காட்சி கொடுக்க கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட இதுதான். அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு இக்கட்டான திசை நடக்கிறது. இக்கட்டான சூழ்நிலையில நமக்கு இக்கட்டான திசைகள் என்பது என்ன சொன்னான்னா, நமக்கு ஒரு அட்டமாதிபதி திசை நடக்கிறது. அவர் எந்த வீட்டுல இருந்து நடத்துறாரு? ஆறு குடையவன் திசை நடத்துது, எட்டு குடையவன் திசை நடத்துது, பன்னெண்டு குடைய விரயஸ்தானாதிபதி திசை நடத்துகிறது என்று சொன்னால் அது எந்த கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த திசை பார்த்திருக்கின்ற தெய்வங்களை நீங்கள் கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காரியம் ஈஸியா சக்சஸ் ஆயிரும். இது ஒரு முறை. சரி, இதற்கு அப்பாற்பட்டு நவாம்சம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சார் இந்த திசை கிடைக்கல சார் அப்படின்னா அதே கிரகம் நவாம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிறதோ, நவாம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த திசை பார்த்த கோவில்களை நீங்கள் போய் வழிபட்டீர்கள் என்று சொன்னால், வாசல்ல போய் உட்கார்ந்து சார் வெளியே இருந்துட்டு இப்படி ரெண்டு கணத்துல போட்டு வந்து ஒரு வெடலை போட்டு வந்தாலும் உங்களுக்கு வேலை செய்யும். அப்படி நீங்க எங்க இருக்குங்கிறத வந்து முதல்ல நல்லா பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒரு திசை ஓடிக்கொண்டு இருக்கிறது. இப்போ கேது புத்தியே வந்து என்ன சொன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு மாசம் இருக்கும். அப்ப அந்த கேது புத்திக்கு வந்து எல்லாரும் என்ன செய்வீங்க? விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, அதுக்கடுத்து ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. இது ரெண்டு எல்லாரும் சின்ன பிள்ளை கூட ஜோசியம் படிச்சது, சின்ன பிள்ளை கூட வந்து சொல்லிடுது.
அது ஓகே. ஆனால் எந்த திசை பார்த்த விநாயகரை கும்பிடணும், எந்த திசை பார்த்த ஆஞ்சநேயரை கும்பிடணும் அப்படிங்கிறதுக்கு வந்து யாருமே சொல்லவே இல்லை. அப்ப அந்த கேது தசை ஏழு வருஷமும் வந்து என்ன சொன்னா பிரச்சனைக்குரியது. இல்லை கேதுவுடைய அந்தரமோ கேதுவுடைய சூட்சுமே நடக்குது. அந்த கேதுவுடைய சூட்சுமங்கள் நடக்கும்போது கேது கேதுவுடைய சூட்சுமம் வந்து இப்ப எனக்கெல்லாம் வந்து சொன்னா ஒரு கேதுவுடைய அந்தரம் வந்து ரெண்டு மாசம் இருக்கு. அப்ப இதை பத்தி சிந்திச்சு பண்ணும்போது இப்ப ரெண்டு மாசம் இருக்குது. இந்த ரெண்டு மாசம் அறுபது நாள் என்பது என்ன சொல்றான்னா வந்து ஈஸியா கடத்திடலாம். நம்ம ஏற்கனவே விநாயகர் வழிபாடு பண்ணக்கூடிய ஆளாக இருந்தாலும் அது எந்த திசை பார்த்த விநாயகரை அல்லது எந்த திசை பார்த்த ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணணும்னு ஒரு விதி இருக்கு. கேது மேசம் சிம்மம் தனுசுல இருந்தால் கிழக்கு பார்த்த விநாயகரை அல்லது கிழக்கு பார்த்த ஆஞ்சநேயரை கும்பிடணும். கேது ரிஷபம் கன்னி மகரத்தில் இருந்தால் தெற்கு பார்த்த ஆஞ்சநேயர் அல்லது விநாயகரை கும்பிடணும். கேது மிதுனம் துலாம் கும்பத்தில் இருந்தால் அங்கு மேற்கு பார்த்த விநாயகர் கோவில் அல்லது மேற்கு பார்த்த ஆஞ்சநேயரை கும்பிடணும். கேது கடகம் விருச்சிகம் அதற்கடுத்து மீனத்தில் இருந்தால் அவர்கள் வடக்கு பார்த்த ஆஞ்சநேயரையோ அல்லது வடக்கு பார்த்த விநாயகர் கோயிலே கும்பிட்டு வாங்க. கேது அப்படியே ஆஃப் ஆயிடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு பவர் உண்டு திசைகளுக்கு. திசைகளை அவன் சாதாரணமாக பிரிக்கல, சர்வ சாதாரணமாக எல்லாரும் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. நம்ம முன்னோர்கள் பிரித்த அத்தனை விதங்களும் இன்று வரை கரெக்டா வேலை செஞ்சா வந்து அங்க லஞ்சமெல்லாம் கேட்கவே கேட்காது. மனிதன் தான் என்ன லஞ்சம் கேட்டு பிரச்சனையாகி வந்து என்ன சொன்னான்னா எல்லாவனும் என்ன சொல்றான்னா ஒருத்தனை ஒருத்தன் வந்து என்ன சொல்றான்னா வதப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா இந்த யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு போராட்டம், எவ்வளவு சங்கடங்கள் ஆஹ் மக்கள் படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் மனிதன் தான். அந்த வதத்தை படுத்துகின்ற படுகின்றவனும் மனிதன் தான். ஏன் இந்த மாதிரி மனிதாபிமானம் இல்லாமல் இருக்கிறார்கள்? காரணம் ஆசை. காரணம் ஆசை. இந்த ஆசையை வந்து என்ன சொல்றான்னா எல்லா மனிதனும் வந்து ஓரளவு ஆசைப்பட வேண்டாம்னு சொல்லல, அளவுக்கு அதிகமா ஆசைப்படுறதுனாலையும் ஒருத்தனை அடிமையாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம். நாம் வந்து ஒரு வியூகத்தில் இருக்கிறோம், நம்மளுடைய வியூகத்திற்கு அவன் வந்து ஒத்து வரலைன்னா விட்டு தொலைச்சிரும். நான்லாம் அப்படிதான் செய்வேன். என்னுடைய வியூகம் வந்து நேர்மையானது, இதுக்கு வந்து ஒத்து வரையா வரலையா நீ பாட்டுக்கு போயிரு, நான் பாட்டுக்கு போயிடுறேன். எனக்கு வந்து நீ ஜோதிடமும் பார்க்க வேண்டாம், ஒரு மண்ணும் பார்க்க வேண்டாம், எனக்கு இறைவன் இருக்கிறார். நான் கும்பிடுற இறைவன் வந்து என்ன சொன்னாலும் அன்றைய நாள் படியே அன்றைய எனக்கு கொடுத்துருவார்.
நான் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் செய்ய வேண்டிய கடமையில காலையில எழுந்திரிச்சு ஆறு மணியிலிருந்து என்ன சொன்னான்னா இரவு ஒன்பது மணி வரை என்னுடைய வேலையை பார்த்துட்டு கடைசியில் பதினோரு பத்தரை மணி பதினோரு மணிக்கு தான் படுப்பேன். அப்பையும் வந்து என்ன சொன்னேன், என்னுடைய கடமைகளை கரெக்டாக செய்வேன். அதனால் இந்த உலகத்துல என்னை பார்த்தா யாருக்குமே பிடிக்காது. ஒரு பிரின்சிபிள் இருக்கும், பிரின்சிபிள் இருக்கும். இந்த பிரின்சிபிளை வந்து யாருக்கும் பிடிக்காது. பிரின்சிபிள் ஆஃப் மேனை வந்து யாருமே யாருக்குமே பிடிக்காது. என்ன காரணம்னா நியாயம் என்பது கசக்கக்கூடியதுதான். அதனால திசைகள் என்பது ஒரு பொக்கிஷம். அதுவும் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என்பது ஒரு பொக்கிஷமானது. எல்லா திசைகளும் சிறப்பானது. அப்ப உங்களுக்கு ஓடுகின்ற திசை நாயகனோ புத்தி நாயகனோ அந்தர நாயகனோ கடுமையான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவராக இருந்தால் அவர் எந்த திசையில உட்கார்ந்திருக்காரோ அந்த திசையை பார்த்து இருக்கின்ற தெய்வங்களை அவரை கட்டுப்படுத்தக்கூடியது ஒண்ணு இருக்கும்ல. ஒரு திசை கேதுன்னா கேதுவை கட்டுப்படுத்தக்கூடியது விநாயகரும் ஆஞ்சநேயரும், சூரியனை கட்டுப்படுத்துவது சிவன், சந்திரனை கட்டுப்படுத்துவது அம்மன், புதனை கட்டுப்படுத்துவது பெருமாள், செவ்வாயை கட்டுப்படுத்துவது முருகன், குருவை கட்டுப்படுத்துவது சித்தர்கள், சனியை கட்டுப்படுத்துவது காலபைரவர், சுக்கிரனை கட்டுப்படுத்துவது மகாலட்சுமி, ராகுவை கட்டுப்படுத்துவது காளி, கேதுவை கட்டுப்படுத்துவது விநாயகர் ஆஞ்சநேயர். இவர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் எப்படி உட்கார்ந்திருக்கிறார்களோ அந்த திசை பார்த்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ணி விட்டு வாருங்கள். அந்த காலம் முடிகின்ற வரை. வாரத்துல ஒரு நாள் போனா போதும். வாரத்துல ஒரு நாள் அது என்ன கிழமையில் உட்கார்ந்திருக்கிறது. இப்ப கேதுன்னா கேது எங்க உட்கார்ந்திருக்கார், அதற்குண்டான கிழமைன்னு ஒண்ணு இருக்கும். மேசத்தில் உட்கார்ந்தால் செவ்வாய், ரிஷபத்தில் போய் உட்கார்ந்தா வெள்ளி, மிதுனத்தில் போய் உட்கார்ந்தால் வந்து புதனு, கடகத்துல போய் உட்கார்ந்தாச்சுன்னா திங்கள். இப்படி கணக்கெடுக்கணும். எடுத்து அந்த கிழமைகளில் கரெக்டா போய் அட்டென்ஷன் பண்ணி நின்றுட்டு ஒரு சின்ன பூ மாலையை வாங்கி போட்டு விளக்கு போட்டுட்டு பேசாம வாங்க. அது ஒண்ணுமே செய்யாது. உங்களுக்கு தர வேண்டிய அந்த அடிகளை குறைவாக கொடுத்து மென்மையாக கொடுத்து, நோய் இருக்கும், தாக்கம் இல்லாத நோய் இருந்து இருந்தா வந்து ஜெயிச்சிடலாம்ல. தாக்கம் இரு நோய் இருக்கிறது, ஆனால் தாக்கத்தோடைய வீரியம் கம்மி அப்படிங்கிற மாதிரி அது தன்னை வந்து என்ன சொன்னாலும் மாற்றிக்கொள்ளும். இது நல்லா நீங்க யோசனை பண்ணி பாருங்க. எவ்வளவு பெரிய மனுஷனாக இருந்தாலும் முதல்ல ஒரு இடத்துல போனோம்னு என்ன சொல்றான், சார் அப்படின்னா எதுக்கே வந்த அப்படிமா, போயா அப்படின்றோம். சரி, ரெண்டாவது சார் அப்படின்னு என்ன போயா, மூணாவது நாளும் போவான். என்னதான் உனக்கு வேணும், திரும்ப திரும்ப என்ன வந்து பாதுக்க வந்துட்டு இருக்கேங்கிற இறக்கம் வந்து விடும்.
இதை எந்த மனிதனுமே செய்ய கிடையாது. ஒரு கோயிலுக்கு போறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு போனவுடனே என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்காது. திரும்ப போகணும், அப்பயும் நன்மை நடக்காது. அங்க பூசாரி முறைச்சு பார்த்துட்டு தான் உட்காந்துருப்பாரு, தெய்வமும் கட்டுப்படாது. அதற்கடுத்து நீங்கள் அதை திரும்ப திரும்ப அந்த இடத்திற்கு வந்து உங்களுடைய காலடியும் உங்களுடைய ஆத்மார்த்தான மனமும் உள்ளே போக போக பூ கொடுக்காத பூசாரி கூட உங்களுக்கு பூ கொடுப்பான். ஏன்னா நீங்க பூ வாங்கக்கூடாதுன்ட்டு நினைச்சிட்டு போகணும். பூ வாங்கக்கூடாது, திருநூறு மட்டும் கொடுத்துட்டா போதும். நமக்கு தே நம்ம கடமை பத்து ரூபா தட்டுல போடணும். தெய்வத்தை மா மானசீகமா கும்பிடணும். கொடுத்தா கொடுக்காம கொடுக்காட்ட போங்கன்னு போங்க. அவர் கடைசியில் எடுத்து ஐயா இந்தாங்க அப்படின்னாலும் இத்தனைக்கான பூனாலும் தருவாங்க. மல்லிகைப்பூ கொடுத்தா வாங்கிருங்க, மாலை கொடுத்தா வாங்காதீங்க. இதெல்லாம் கணக்கு இருக்கு. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றாங்க, கர்ம வினைகளை வந்து அழிக்கக்கூடிய சக்தி எல்லாம் கோயிலுக்குள்ள உள்ள வச்சிருக்காங்க. நமக்கு தெரியாம தெரியாம இருக்கிறோம். அப்ப எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனும் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கின்ற திசைகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். சூரியன் சூரியன் எந்த இடத்தில் இருக்கிறான், அவனுடைய திசை என்ன, அந்த திசைக்குண்டான சிவனை போய் கும்பிடுங்க. சூரியன் பலன் சூப்பரா கொடுப்பார். சந்திரன் எந்த இடத்துல உட்கார்ந்திருக்கான், அந்த சந்திரனுடைய பலாபலனை நாம் வாங்குவதற்கு அந்த சந்திரன் உட்கார்ந்திருக்கக்கூடிய திசை, சந்திரன் உட்கார்ந்திருக்கக்கூடிய திசை திசைக்குண்டான அம்மனை போய் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வா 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 வான்னு அள்ளி கொடுத்துரும். நீங்கள் ஏருக்கு மாறாக போகும்போது உனக்கு இருக்கிற டைரக்ஷன் ஒண்ணு, நீ போற டைரக்ஷன் ஒண்ணு. உனக்கு என்ன டைரக்ஷன் கொடுத்துருக்கு, சூரியன் எந்த திசையில் உட்கார்ந்துருக்கான், அந்த எல்லாத்தையும் கணக்கு போடு. மாந்தி முதல் கொண்டு கணக்கு போடு, உன் லக்கணம் முதல் கொண்டு கணக்கு போடு. மொத்தம் பதினொன்னு வரும், பதினோரு திசை வரும். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்குண்டான கிரகத்தோடைய பயன்பாடு வேண்டும் என்று சொன்னால் அந்த கிரகத்துக்குண்டான திசை பார்த்து இருக்கின்ற தெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நூறு பெர்சன்ட் சாதனை பண்ணி விடுவீர்கள். நூறு பெர்சன்ட் சாதனை நடக்கும். அதனாலதான் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. பொண்ணு இந்த திசையில இருந்தா வருது, ஏழு கூடையவன் எங்க உட்கார்ந்துருக்கான் அப்படின்னு சொல்லி வரும்போது ஜோதிடர் என்ன சொல்றார், ஏழு கூடையவர் மேசத்தில் உட்கார்ந்திருக்கிற காரணத்தினால் கிழக்கு திசையிலிருந்து வரும் அப்படின்னு சொல்லுவார். கிழக்கு திசையில இருந்தா வரும், அங்கதான் பிறந்திருப்பார். அதுல மாற்றம்லாம் கிடையாது.
ஆமா, அதிலெல்லாம் மாற்றம் மாற்றம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்ப நாம் அதை சரியாக கவனிக்காமல் ஏன் திசை வைத்தான், எதற்காக வைத்தான்? அப்ப எல்லா மாதிரி ஒரே கிழக்கு வடக்கு மட்டும்தான் கோயில் இருக்கா? தெற்கையும் மேற்கையும் கோயில்கள் பார்த்திருக்கிறது. நெட்டில் தேடுங்க, உங்களுக்கு எந்த கோவில் தேவையோ, உங்களுக்கு எந்த கிரகத்தை வந்து ஆஹ் வளைச்சு கொண்டு வரணுமோ அந்த கோவிலுக்கு கிரகத்திற்கு உண்டான அதிதேவதைக்குண்டான இதை நெட்டில் போட்டு பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொல்றான்னா உங்களுடைய வாழ்க்கையில் அது உங்களை ஈர்த்து விடும். ஏன்னா உங்கள்கிட்ட அந்த ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு அந்த கிரகம் அந்த இடத்துல உட்காந்துருக்கு. அதை போய் நேரா பார்த்தீங்கன்னா நட்டும் போல்ட்டும் கரெக்டாக செட் ஆயிரும். இதை மனிதன் தெரியாமல் தான் என்னடா கோயிலுக்கு போனா நடக்கல, என்னடா கோயிலுக்கு போனா நடக்கல, என்னடா கோயிலுக்கு போனா நடக்கல, ஏன்டா நடக்கல, எதுக்குடா நடக்கலன்னு கேட்பதற்கு காரணமே மூக்கு இருக்கிற மூக்கு மூக்கு நமக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து கிழக்க இருக்குன்னா நம்ம மேற்க போய் வந்து மூக்கு இருக்குன்னு தேடிக்கிட்டு இருந்தோம்னா மூக்கு கிடைக்காது. எந்த அங்கங்களில் பாருங்க, எல்லாத்தையும் வைக்க வேண்டியதை கரெக்டா வச்சிருக்கான். இறைவனை ஏதாவது குறை சொல்ல முடியுமா? எந்த உடம்பையாவது கையை கொண்டு இங்க வச்சிருக்கானா? கரெக்டா பாருங்க, நல்லா நீட்டுறதுக்கு ஏதுவா வச்சிருக்கான். எல்லா பொருளையும் படைத்த இறைவன் கரெக்டா ஃபிட் பண்ணி வச்சிருக்கான். எல்லாமே கரெக்டா இருக்கும். அதனால்தான் இறைவன் உங்களுடைய கண்ணுக்கே தெரிய மாட்டேங்க. ஏன்னா இருந்தா நீங்க குத்தி கொன்னு விடுவீங்க. மனுஷனா இருக்கிறவனே வந்து என்ன சொன்னா அப்படியே my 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 மைன்னு வைக்கிறான். நேத்து ஒண்ணு பேசுறான், இன்னைக்கு ஒண்ணு பேசுறான், எதுக்குன்னே தெரியல. மனோநிலை. அதுக்கு ஒரு வீடியோ போடணும். வார்த்தையை மாத்தி பேசுவது, ஒரு நாளைக்கு புகழ்வது, ஒரு நாளைக்கு எவ்வளவு. அன்னைக்கு வாயில இந்த பே பேசின வாய் எங்க போச்சு? இன்னைக்கு திடீர்னு எகழ்வது என்னாச்சு? அதுல பத்து நாளைக்குள்ள என்ன சொன்னான்னா நீ மெண்டல் ஆயிட்டேன்னு அர்த்தம். சந்திரனோடு கருணாகம் சேர்ந்து இரவில் ஒரு குழந்தை இருந்தால் தாய் மெண்டல். சந்திரனோடு கருணாகம் சேர்ந்து அவள் அந்த குழந்தை இரவில் பிறந்து விட்டது என்று சொன்னால் தாய் மெண்டலா தான் இருப்பான். ஆமா, காலையில ஒண்ணு பேசுவா, சாயந்தரம் ஒண்ணு பேசுவா, எப்ப தற்கொலை பண்றதுன்னே தெரியாது. அதையும் செஞ்சாலும் செஞ்சு வந்தா அந்த கர்மாந்திரத்தை இந்த குடும்பத்தை கொடுத்து நாசமாக போக வச்சிருவாங்க. அதனால திசைகள் என்பது முக்கியமானது. நாலு திசைகள் முக்கியமானது. அதில் உங்களுடைய கிரகங்கள் எந்தெந்த திசையிலிருந்து குறிக்குது இருக்குது என்று பார்த்து உங்களுக்கு தேவையானது. இப்ப வந்து இதுல முக்கியமான பாயிண்ட் இதுதான். ஐயா, உங்க தனஸ்தானாதிபதி எங்க இருக்கார்? உங்களுடைய தனஸ்தானாதிபதி எங்கே இருக்கிறாரோ அதற்குண்டான ராசி, அதற்குண்டான ராசிக்குண்டான திசைக்குண்டான தெய்வத்தை போய் கும்பிடுங்கய்யா, பணம் வருமையா.
ஆமா, பணம் வரும், உறுதியாக வரும், அதில் மாற்றமே கிடையாது. உங்களுடைய லாபஸ்தானாதி சேமிப்பு வேணும் அப்படின்னா உங்களுடைய லாபஸ்தானாதி எந்த திசையில் உட்கார்ந்திருக்கிறார்? சூரியன் எங்க லாபஸ்தானாதி சூரியனாக இருந்தால் அந்த சூரியன் எந்த கட்டத்தில் உட்கார்ந்திருக்கார், அதற்குண்டான கோவில். சூரியன் அந்த கண்ட்ரோல்ல தான் இருப்பாரு. செவ்வாய் வீட்டுல இருந்தா செவ்வாயுடைய கண்ட்ரோல்ல இருப்பார். அப்ப அந்த தெய்வங்களை போய் நீங்கள் வந்து கரெக்டாக அந்த திசையில் கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நூறு பெர்சன்ட் என்ன சார் ரைட்டா செய்யும் போது மார்க் போட்டு தான் ஆகணும். அதில் அரை மார்க்கு கூட குறைக்க முடியாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி, திசைகள் ஒரு வெற்றியின் வழி. திசை பார்த்திருக்கின்ற கோயில்களை நாடி போங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.